இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நடந்த அந்த துர் சம்பவத்துக்கு கண்டிப்பா அந்த ஜோடி கூட அதுல வந்து பொறுப்பு தான். நான் வந்து எந்த இளைஞர்களையும் வந்து நடுராத்திரி போயிட்டு உங்களுக்கு பாதுகாப்பா போலீஸ கூப்பிடுங்க நான் சொல்லலைங்க. நான் போலீஸ காவல்துறைய கோயம்புத்தூர் விஷயத்துல நான் வந்து கொஞ்சம் கூட அவங்கள வந்து நான் பிளேம் பண்ண மாட்டேன். ஆனா 3 பேரு கோயில்பாளையத்துல ஒரு வண்டியை திருடிக்கிட்டு கோயம்புத்தூர் வரைக்கும் கேள்வியே இல்லாம வந்திருக்காங்கன்னு சொன்னா அதுக்கு பேரு சட்டம் ஒழுங்கா? வந்தவன் ஒரு ஒரு இந்த மாதிரி ஏரியாஸ்ல எல்லாம் குற்றம் நடக்குது அப்படிங்கறது உங்களுக்கு தெரியுது. அவன் வந்து குற்றம் நடக்கிறதுக்கு அவனுக்கு டைம் கிடைக்கிற வரைக்கும் அந்த பக்கம் போலீஸே வரல. கம்ப்ளைண்ட் கிடைச்சதுக்கு அப்புறம் 4:30 மணி அந்த பெண் போய் கதவை தட்டி இருக்காங்கன்னு நம்ம கேள்விப்படுறோம். அந்த பெண்ணே வந்து கதவை தட்டி அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க அதுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட ஆண் நண்பர் வந்து அவர் மெடிக்கல் உதவியெல்லாம் கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் 4:30 மணி நேரம், 4.5 மணி நேரம் இப்படி அர்ஜென்டான எமர்ஜென்சில கூட நாம வந்து நமக்கு நாமே திட்டம் அப்படின்னு தான் நாம வந்து பாதுகாப்பை உறுதி பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா நம்பிக்கை குறையுது இல்லைங்களா?